போய் தங்கினான். இதோ கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி அவர், எலியாவே உனக்கு இங்க என்ன காரியம் என்றார். இப்ப பாருங்க, எலியா இரவும் பகலும் நாற்பது நாள் நடந்து வந்துட்டார். எங்க வந்துட்டாரு? ஓரேப் வரைக்கும் வந்துட்டார். இந்த ஓரேப் வரைக்கும் வந்த உடனே கர்த்தர் அவரை பார்த்து கேட்கிற கேள்வி, இங்கே உனக்கு என்ன காரியம், இங்க உனக்கு என்ன வேலைன்னு கேட்கிறாரு. நம்ம லோக்கலா கேட்டோம்னா இங்க உனக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்கிறாரு. இது என்னங்க கேள்வி? இரவும் பகலும் நாற்பது நாள் நடந்தது அவருக்கு தெரியாதா? அவர் தானே சாப்பாடு கொடுத்து நடக்க சொன்னாரு. சாப்பாடு கொடுத்து நடந்து வந்து ஒரு குகையில தங்கி சேஃபா அவர் உட்கார்ந்து இருக்கும் போது கர்த்தர் கேட்கிறாரு எலியாவை பார்த்து, உனக்கு இங்க என்ன வேலை, நீ ஏன் இங்க வந்தேன்னு கேட்கிறாரு. எலியாவும் என்னமோ ஆண்டவருக்கு தெரியாத மாதிரி அடுத்த வார்த்தை சொல்றாரு, சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நான் உமக்காக பக்தி வைராக்கியமாக இருந்தேன். உங்களுடைய இஸ்ரவேலர் உம்முடைய உடன்படிக்கையை தள்ளி விட்டார்கள், உம்முடைய பலிபீடங்களை இடித்து உம்முடைய தீர்க்கதரிசிகளை பட்டயத்தால் கொன்று போட்டார்கள். நான் ஒருவர் மாத்திரம் மீத மீதமாய் இருக்கிறேன், என் பிராணனையும் வாங்க தேடுகிறார்கள். என்னமோ ஆண்டவருக்கு தெரியாத மாதிரி இவர் சொல்றாரு பாருங்களேன். திருப்பி ஆண்டவர் கேட்கிறார் அவனை பார்த்து, கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று. அங்க சொல்றான் பதிமூணாம் வசனத்துல ஆண்டவர் கேட்கிறாரு, இதோ எலியாவே இங்கே உனக்கு என்ன காரியம் என்கிற சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று. திருப்பி ரெண்டாவது தடவையும் கேட்கிறாரு, உனக்கு இங்க என்ன வேலை? என்னங்க இப்பதானங்க சொன்னேன், எல்லாரும் செத்து போயிட்டாங்க, நான் மட்டும்தான் இருக்கிறேன், என்னையும் வாங்க உயிர் வாங்க பாக்குறாங்க, நான் கெபிக்கு வந்தேன். ஆண்டவர் சொல்றாரு, இந்த காரியம் நடக்கும்போது கர்த்தருடைய கேள்வி, உன்னை யார் இங்க வர சொன்னது? ஆனா அதே ஆண்டவர் அவன் சூரச்செடிக்கு கீழே படுத்திருக்கும் போது உன்னை உனக்கு இங்க என்ன காரியம்னு கேட்கல பாருங்களேன், எழுந்து நடன்னு சொன்னார். அவன் வனாந்தரத்துல படுத்திருக்கும் போது நீ எழுந்து நட அப்படின்னு சொன்னார். ஆனா இங்க கெபிக்கு வந்துட்டான். தேவ பர்வதம், நிறைய பேர் அதான் சொல்றாங்க, தேவ பர்வதம் மட்டும் சேருகிற வரைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் அவனை கொண்டு வந்து சேர்த்தார். தேவ பர்வதத்துக்கு அவன் வந்தது உண்மைதான். ஆனா நடந்தது என்ன? கர்த்தர் கேட்கிறாரு, உன்னை யார் இங்க வர சொன்னது? அப்பனா என்ன அர்த்தம்? என்ன நடந்துச்சு அப்படின்னா வெரி சிம்பிள். ஆண்டவர் அவனுக்கு கொடுத்த தழலில் சுடப்பட்ட அடையும் தண்ணீரும் எதுக்கு தெரியுமா? அவன் இரவும் பகலும் நாற்பது நாள் நடக்கிறதுக்கு தான். ஆனா எங்க நடக்கிறதுக்கு? அவன் அந்த ஓரே பர்வதம் வருவதற்காக அது கொடுக்கப்படவில்லை. அவன் வந்து ஒரு கெபிக்குள்ள தங்கறதுக்காக கொடுக்கப்படலை. கர்த்தர் சொல்றாரு, உனக்கு இங்க என்ன காரியம்? எலியா நடந்தது தப்பான பாதையில். எலியா walked in wrong direction. Elijah walked in wrong direction. இரவும் பகலும் நாற்பது நாள் தவறான பாதையில் நடந்திருக்கிறார். நடந்து அவர் சேஃபா வந்துட்டார். எலியாவுடைய ஜேர்னியோடைய நோக்கம் என்ன தெரியுமா? எலியா எதுக்காக அந்த ஜேர்னியை பண்ணார் தெரியுமா? அவர் சொல்றாரு, அந்த கெபிக்குள்ளதான் ஒபதியா ஐம்பது ஐம்பது பேரை தங்க வச்சிருக்கிறாரு. அந்த இடத்துலதான் தீர்க்கதரிசிகள்லாம் பத்திரமா இருக்கிறாங்க. அதே இடத்துக்கு நானும் போயிட்டோம்னா ஏசபேலுக்கு சேஃப் ஆகி நான் தங்கிட முடியும், நான் என் பிராணனை அவங்க காப்பாத்திடுவாங்க. அந்த இடத்துல கெபியில போயிட்டா ஒரு பிரச்சனை இல்லை, யேசபேல் என்ன கொல்ல முடியாது. அதான் எலியாவோட திட்டம். சோ எலியா என்ன பண்றாரு? கெபியை நோக்கி நடக்கிறார், வேகமா நடக்கிறார். நடந்து போய் அந்த கெபிக்குள்ள போயிட்டோம்னா நம்ம ரொம்ப சேஃபா இருக்கலாம். ஏன் பிரச்சனை அப்படி? கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தமும் கர்த்தர் தலையில் சுடப்பட்ட அடையும் எதுக்காக? கெபியில போய் தங்கறதுக்கு இல்ல.
நம்ம நிறைய நேரத்துல கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறாரு, கர்த்தர் ஆசீர்வாதம் கொடுக்கிறாரு. உண்மை, அது கர்த்தர் கொடுத்ததுதான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த ஆசீர்வாதம் எதற்காக கர்த்தர் கொடுக்கிறாரு? அங்கதான் கொஸ்டின் இருக்கு. இந்த ஆசீர்வாதம் வர வரைக்கும் நாம கரெக்டா தான் இருக்கோம். பிரச்சனைக்கு நடுவுல போனோம், உபத்திரவத்துக்கு நடுவுல போனோம், அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொண்டோம். ஆனால் ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொண்ட பிறகு நாம் என்ன செய்தோம்? அங்கதான் கொஸ்டின். இங்கதான் எலியாவுடைய ரூட் மாறிடுச்சு. ஆசீர்வாதம் வந்த பிறகு தலையில் சூடப்பட்ட அடை வந்த உடனே எலியாவோட ரூட் மாறிடுச்சு. எங்க போயிருச்சு? எலியா செட்டில் ஆக முயற்சி பண்றார். எங்க போய் செட்டில் ஆக முயற்சி பண்றாரு? கெபிக்கு போயிட்டாரு. கெபி என்பது என்ன? சேஃபான பிளேஸ். ஏற்கனவே அங்க ஐம்பது ஐம்பது தீர்க்கதரிசிகள் இருக்கிறாங்க, ஒபதியா மறைச்சு வச்சிருக்கிறாரு. நம்மளும் அங்க போயிட்டா ஜீவன் பாதுகாக்கப்படும். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் ஆசீர்வதிச்ச பிறகு நம்ம என்ன நினைக்கிறோம்? திருப்பியும் அந்த ஆசீர்வாதத்தை வைத்துக் கொண்டு செட்டில் ஆக நினைக்கிறோம். கர்த்தர் பூமியில உங்களை என்னையும் ஆசீர்வதிக்க எதுக்காக? செட்டில் ஆகிறதுக்கா? நிறைய ஊழியர்கள் என்ன சொல்லுவாங்க? நீங்க நிறைய ஆவிக்குரியவங்களை கூட கேட்டு பாருங்க, என்ன சொல்லுவாங்க? நாங்க கஷ்டப்பட்டோம், அந்த கஷ்டப்பட்டதுக்கு கர்த்தர் எங்களை ஆசீர்வதிச்சார். கரெக்ட், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. ஆனா இந்த ஆசீர்வாதம் எதுக்கு? நீங்க கஷ்டப்பட்டீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சாரு, ரைட் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படின்னா பவுல் பட்ட கஷ்டத்துக்கு கர்த்தர் எப்படி ஆசீர்வதிச்சிருக்கணும்? இப்போ நம்ம என்ன சொல்றோம்? அன்னைக்கு நான் வீடு வாசலை விட்டுட்டு வந்தேன், கர்த்தருக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு எங்க வீட்டுல என்ன துரத்திட்டாங்க, நான் பைபிளோட வந்தேன். பர்ஃபெக்ட், எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ பைபிளோட வந்த நாம என்ன சொல்றோம்? அங்க என்னென்னலாம் விட்டுட்டு வந்தோமோ அதே வீடு வாசல் காரு தோட்டம் துறவு எல்லாம் இப்போ இங்க வந்து வாங்குறோம். ஆவிக்குரிய வாழ்க்கையில என்னத்துக்காக வாங்குறோம்? நான் அதெல்லாம் விட்டுட்டு வந்தேன், அதனால கர்த்தர் எனக்கு அதை தந்திருக்கிறாரு. அப்படின்னா ஏன் பவுலுக்கு தரல? அப்படின்னா ஏன் பேதுருக்கு தரல? அப்ப பேதுருக்கு என்ன பண்ணிருக்கணும்? ரெண்டு போட்டு மீனை விட்டுட்டு வந்த பேதுரு, இதோ நான் ஊருக்கு போறேன், நான் எடுத்துக்கொள்ளப்பட போறேன், அதனால நீங்க என்ன செய்ய, ஒரு நாலு போட்டா வாங்கிக்க, நிரப்பி கொடுத்துட்டு போறேன்னு சொல்லியிருக்கணும். ரெண்டு மடங்கு ஆசீர்வச்சிருக்கணும். அப்ப கர்த்தருடைய சித்தம் அவர் என்ன சொல்றாரு? உன் அரைக்கச்சையை வேற ஒருத்தன் கட்டுவான், உனக்கு விரும்பப்படாத இடத்துக்கு கொண்டு போவ, அவன் இன்ன விதமாய் மரிக்க போகிறான் என்று பேதுரு வாயை திறந்து கேட்கிறாரு. எல்லாவற்றையும் விட்டு வந்தோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? அப்படின்னா இயேசு என்ன பண்ணிருக்கணும்? Don't worry, எல்லாத்தையும் உனக்கு திருப்பி இந்த பூமியில நூறத்தனையே தந்துடுறேன். இல்ல, ஆண்டவர் சொல்றாரு, மறுஜன்ம காலத்துல எல்லாத்தையும் நூறத்தனையே பெற்றுக்கொண்டு நீ எப்படி இருப்ப? நியாயம் தீர்க்கிறவனா இருப்ப. அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தர் உங்களை அழைச்சது இந்த பூமியில கொடுத்த ஆசீர்வாதம் எதுக்கு? நீங்க விட்டதுக்கான ஆசீர்வாதமா? நீங்க விதைச்சதுக்கான ஆசீர்வாதமா? இல்லைங்க. அவன் ஒரு உபத்திரவத்தின் பாதையில வந்தான். இப்ப கர்த்தர் அவனுக்கு தலையில் சுடப்பட்ட அடைய கொடுத்தாரு. எதுக்காக? கெபில போய் தங்கத்துக்கு இல்ல, செட்டில் ஆகிறதுக்கு இல்ல. நிறைய பேரு அந்த உபத்திரவத்தின் பாதையை கடந்து ஒரு ஆசீர்வாதம் வந்த உடனே அந்த ஆசீர்வாதத்தை வச்சு செட்டில் ஆக நினைக்கிறாங்க. அதை வச்சு கட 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 கடன் இடத்த வாங்கி போட்டு எல்லாம் பண்ணி செட்டில் ஆகி பீஸ்ஃபுல்லா கடைசி காலத்துக்கு தேவையானதை இதைத்தானே உலகத்தானும் செய்யறான். அப்ப எதுக்கு இந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார்? உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. ஒரு ஆவிக்குரியவனுக்கு, ஒரு நல்ல தேவனால் பயன்படுத்தப்படுகிற ஒரு ஆவிக்குரிய ஊழியனுக்கும் சரி, ஆவிக்குரிய விசுவாசிக்கும் சரி, இந்த பூமியில் செட்டில்மெண்ட் கிடையாது. இந்த பூமியில நமக்கு எந்த செட்டில்மெண்ட்டும் கிடையாது. இப்ப யோசிச்சு பாருங்களேன், ஆபிரகாமுக்கு எல்லாம் வந்துருச்சு.
பதினஞ்சாம் அதிகாரத்துல கேட்கிறாரு, எனக்கு என்ன கொடுப்பீர், நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே. ஆதியாகமத்துல ஓகே ரைட் கொடுத்தாச்சு. இப்போ சந்ததி பெருகிருச்சு. இஸ்மவேல் வழியா ஒரு கூட்டம் வந்துருச்சு, ஈசாக்கு வழியா ஒரு கூட்டம் வந்து யாக்கோபு வரைக்கும் பார்த்துட்டாரு ஆபிரகாம். இப்போ அவருக்கு லேண்டுக்கு வந்துருச்சு, கானானுக்குள்ள தான் உட்கார்ந்து இருக்கிறார். எல்லாம் ஓகே. ஈசாக்கு தோண்ட துறவு கிரவு அதில் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டார். எல்லா ஆசீர்வாதத்தையும் ஆபிரகாம் பார்த்துட்டார். பார்த்து முடிச்சு யாக்கோபுக்கு பதினஞ்சு வயசு, பேரப்பிள்ளையும் பார்த்துட்டார். இப்போ அவர் சொல்றாரு, இதை அல்ல, இதிலும் நான் பரமதேசத்தையே நாடினேன். அடுத்து சொல்ற வேதம் சொல்லுது, ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபு என்பவர்களோடு கூட கூடாரங்களில் குடியிருந்தான். என்ன காரணம்? இந்த பூமி செட்டில்மெண்ட் பிளேஸ் இல்லைங்க, it's temporary. அப்ப எனக்கு இந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தது எதுக்காக? நான் போய் ஓடி அந்த அப்பத்தையும் அடையும் சாப்பிட்டு தேவ பலத்துல ஓடி போய் நான் கெபிக்குள்ள உட்காந்து கெபிய மூடி சால்வையில என் முகத்தை மூடி நான் எம் செட்டில்டு now, இனி இயேசுவை என்ன கண்டுபிடிக்க முடியாது, சாவர வரைக்கும் நான் நல்லா இருப்பேன். அதுக்கா அதுக்கா பூமியில ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு? இல்ல. கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம் எதுக்கு? நீ பட்ட பாடுகளுக்கான ஆசீர்வாதம் இல்ல, இனி நீ செய்ய போற வேலைக்கான ஆசீர்வாதம் அது. இப்ப பாருங்க, நியாயப்பிரமாணக்காரன் இருக்கிறான், ஒரு வாலிபன் வரான். அந்த வாலிபன் வந்து எல்லா விதமான ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டவன். நியாயப்பிரமாணத்தின்படி அவனுக்கு மிகுந்த ஆஸ்தி இருக்கு, குற்றமில்லாத பணம். நம்ம ஏற்கனவே இதை பத்தி பார்த்திருக்கிறோம். இப்ப இந்த பணத்தை அவனுக்கு கொடுத்தது யாரு? அவன் நியாயப்பிரமாணத்தின்படி உண்மையா இருந்ததுனால அவனை ஆசீர்வதிச்சது யாரு? கர்த்தர் தான் ஆசீர்வதிச்சாரு. இப்ப அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்த கர்த்தர் அவங்ககிட்ட சொல்றாரு, அதை விடு, அதை விட்டு யாருக்கு கொடு? தரித்திரருக்கு கொடு. நீ என்ன செய்ய, என்னை பின்பற்றி வா. அவனால விட முடியல பாருங்க. அவன் நியாய பிரமாணத்தின்படி அதை பெற்றுக்கொண்டான். கர்த்தர் தான் கொடுத்தாரு. கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் விடுன்னு சொல்லும் போது உங்களால விட முடியல பாருங்க. ஏன் விட முடியல? அவன் நினைச்சான், இந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்தது நான் செட்டில் ஆகிறதுக்கு, என்னுடைய ஃபியூச்சருக்கு, என் ஃபியூச்சருக்காக கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதம் ஃபியூச்சருக்காக இல்ல, பிரசன்ட்டுக்காக. ஃபியூச்சருடைய ஆசீர்வாதம் கர்த்தர் கரத்தில் இருக்கு. உங்க கையில இருக்கிற பணமோ வீடோ ஆஸ்தியோ சம்பாத்தியமோ இன்சூரன்ஸ் பணமோ நகையோ எதுவும் உன் ஃபியூச்சரை காப்பாற்றாது. அதை நம்பி நாசமா போனவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இது என்னை காப்பாத்தும், இது என்னை காப்பாத்தும்னு சொல்லி எத்தனையோ பேரு. ஏன் விசுவாசிகளையும் சொல்லுவேன், ஊழியக்காரர்களையும் சொல்லுவேன், நம்முடைய ஃபியூச்சர் என்பது கர்த்தருடைய கரத்தில் மட்டும்தான் இருக்கு. நகை கையில இல்ல, பணம் கையில இல்ல, யார் கையிலையும் கிடையாது. நம்ம இன்னைக்கு என்ன சொல்றோம்? நம்முடைய ஃபியூச்சரை கொண்டு போய் வீடு ஒண்ணு கட்டிட்டோம்னா என் ஃபியூச்சர் நல்லா இருக்கும், சேஃப், நாளைக்கு பின்னைக்கு ஒருவேளை ஏதாவது நடந்தால் கூட எனக்குன்னு ஒரு ஷெல்டர் இருக்கும். இது தப்பா? எல்லாரும் தானே செய்யறாங்க. எல்லாரும் செய்யறத ஆவிக்குரியவன் செய்ய முடியாதுங்க. எல்லாரும் செய்யறத நம்ம செய்ய முடியாது. ஏன் இன்னும் சொல்றேன், எல்லா தீர்க்கதரிசிகளும் கெபியில தங்கி இருக்காங்க, எலியா தங்க முடியாது. எல்லாரையும் மாதிரி இருப்பதற்கு கர்த்தர் உங்களை என்னை அழைக்கல. நீங்களும் நானும். எலியா யார் தெரியுமா? மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி வரக்கூடிய புதிய ஏற்பாட்டு சபைக்கு அடையாளம். வம்ச வரலாறு இல்லாதவன், ஆதியும் கிடையாது அந்தமும் கிடையாது. திடீர்னு உள்ள நுழைவான், திடீர்னு எடுத்துக்கொள்ளப்படுவான். அது புதிய ஏற்பாட்டு சபைக்கான அடையாளம் தான் எலியா. பார்ட் பார்ட்டா எலியா புதிய ஏற்பாட்டு சபைக்கான அடையாளம் நாங்க பார்க்க முடியும். அந்த இடத்துல நீங்க பார்க்கவே முடியும், தெளிவா பார்க்க முடியும். அப்ப எலியா என்பவன் எதற்காக அவனுக்கு தலையில் சுடப்பட்ட அடை கொடுக்கப்பட்டது?
ஆண்டவர் அவனுக்கு கொடுத்தது எதுக்காக? ஓரேபுக்கு நடக்கிறதுக்கு இல்ல, ஆசீர்வாதம் செட்டில் ஆகிறதுக்கு இல்ல. அவனை எப்படியாவது இந்த பூமியில போயிட்டு அந்த கெபில போயிட்டு யேசபேலுக்கு மறைவான சேஃபா அதுக்கு இல்ல. சேஃப்டி கெபில இல்ல, சேஃப்டி கர்த்தர் கரத்துல இருக்கு. எப்பவுமே தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நம்முடைய சேஃப்டி கர்த்தர் கரத்துல இல்ல. ஒரு முறை ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. அந்த பிரச்சனையில ஒருவர் இடத்துல விதமாய் சொன்னார், அண்ணே உங்ககிட்ட எல்லா விதமான ப்ரூஃப்ஸும் இருக்கு, நீங்க அந்த ப்ரூஃப்ஸ் எல்லாத்தையும் எங்கிட்டே கொடுங்க, அந்த ப்ரூஃப்ஸை அப்படியே நம்ம போலீஸ்ட்ட கொடுப்போம், ஒரு கேஸ் ஒன்று போடுவோம், அட்வொகேட்டை வச்சு நம்ம சொல்லுவோம், ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலையும் அதை ஏற்றிடுவோம், நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரூஃப் கையில் வச்சிருக்கீங்க, உங்களை பத்தி இப்படிலாம் சொல்றதுக்கு நீங்க அந்த ப்ரூஃபை கொடுத்துட்டீங்கன்னா போதும், இந்த டேட்ல நீங்க இங்க இருந்தீங்க இங்க இருந்தீங்க, விசா கிசா எல்லாம் இருக்கு, கொடுங்க நான் ஏத்திடுவோம்னு சொன்னார். நானும் ஏத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு படுக்க போகும்போது ஜெபம் பண்ற ஆண்டவரே நான் என்ன செய்யட்டும், நாளை காலையில அவங்க வீடியோ பேசி கொடுக்க சொல்றாங்க. ஓகே எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஆண்டவர் சொல்றாரு, உன்னை அவங்க காப்பாத்தணுமா நான் காப்பாத்தணுமா? நீ உன்னை ப்ரூஃப் பண்ணி அவங்க உன்னை காப்பாத்தணுமா, இல்ல நான் உன்னை ப்ரூஃப் பண்ணி காப்பாத்தணுமா? அப்பதான் எனக்கு புரிஞ்சிச்சு, சில நேரங்களில கர்த்தர் சில வனாந்தரத்தை அனௌன் நமக்கு அலோ பண்றது எதுக்காகனா, அவர் தலையில் சுடப்பட்ட அடை கொடுப்பதற்காக. நாம மனுஷ பலத்துல ஓட பாக்குறோம் பாருங்களேன், நாம என்ன நினைக்கிறோம், அதை நம்ம வச்சு சேஃப்டி பண்ணி நாம ப்ரூஃப் பண்ணிடலாம். திருப்பியும் சொல்றேங்க, நம்ம யாரையுமே காப்பாற்ற முடியாது, கர்த்தர் ஒருத்தர் தான் காப்பாற்ற முடியும். கர்த்தர் ஒருத்தரே காப்பாற்ற முடியும். நான் தைரியமா சொல்வேன், எம்டி ஜெகன் ஊழியம் முடிஞ்சு ஒழிச்சாச்சு, எத்தனையோ பேர் சொன்னாங்க ஊழியத்தை ஒழிக்க யாராலையும் முடியாது. காரணம், இது கர்த்தருடைய ஊழியம். உங்களுக்கும் சொல்றேன், கர்த்தர் உங்ககிட்ட ஒண்ணு கொடுத்ததை யாரும் ஒழிக்க முடியாது. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை யாருமே ஒழிக்க முடியாது. கர்த்தர் உங்க கூட இருந்தாருன்னா உலகமே ஏத்து நின்னாலும் கர்த்தர் நீங்க தான் ஜெயிப்பீங்க. ஏன் தெரியுமா? கர்த்தர் சொன்னதை நீங்கள் செய்திருக்கிறீர்கள், அப்புறம் என்ன பிரச்சனை? ஆனா நாம என்ன முடிவெடுக்கிறோம், அந்த ஆசீர்வாதம் கிடைச்ச உடனே உடனே நம்ம செட்டில் ஆகணும், உடனே இமிடியேட்டா நம்ம போயிட்டு என்ன ஆயிரணும், நாளைக்கு பின்னைக்கு இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம ஒரு கெபிக்கு போய் உட்காந்துட்டோம்னா நாளைக்கு சேஃபா இருக்கும். இல்ல இல்ல, அந்த ஆசீர்வாதம் கிடையாது. ஆண்டவர் சொல்றாரு, எலியாவே உனக்கு இங்க என்ன வேலை? நிறைய பேர் இப்ப ராங் ரூட்ல தான் போயிருக்கிறாங்க. நிறைய பேர் ஆரம்பத்துல அவங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையும் தியாகமும் அவங்க செஞ்ச சாக்ரிஃபைஸும் அதிகம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த சாக்ரிஃபைஸ அதுக்கு கிடைச்ச பெனிஃபிட்ட இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா செட்டில் பண்ணிட்டாங்க. அந்த பெனிஃபிட்டை வச்சு இதுக்கப்புறம் அந்த பிரச்சனை வரும்போது நாம சமாளிக்கிறதுக்கு நாம இப்பவே செட்டில் ஆயிட்டாங்க. இல்லைங்க, அந்த சாக்ரிஃபைஸ் பண்ணி நாம வரும்போது கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம் நீ சாக்ரிஃபைஸ் பண்ணதுக்கான வெகுமதி கிடையாது. நீ சாக்ரிஃபைஸ் பண்ண வெகுமதி அவரோடு கூட வருகிறது. அவனவன் கிரிக்கத்தக்கதான பலன் அவரோடு வருது. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, நான் பட்ட கஷ்டத்துக்கு கர்த்தர் இங்க கொடு, அப்போ இங்கேயே எல்லாம் தீர்ந்துருச்சா? நீங்க பட்ட கஷ்டத்துக்கு, நீங்க பட்ட சாப்பாட்டு சாப்பாடு இல்லாம, அல்லது இருக்கிற இட இருப்பிடம் இல்லாம, வஸ்திரம் இல்லாம ஒரு காலத்துல கர்த்தருக்காக வல்லமையா ஊழியம் பண்ணீங்க, கர்த்தருக்காக வைராகியமா நின்னீங்க, வீட்டுல அடி வாங்கி உத வாங்கி இயேசுவை தேடக்கூடாதுன்னு சொன்ன பிறகு தேடி நீங்க வைராகியமா வந்தீங்க. இப்ப கர்த்தர் உங்களுக்கு அதுக்கான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டாரு. நான் இப்ப நல்லா இருக்கிறேன்னு சாட்சி சொன்னா அப்ப நீங்க பட்ட பாடுகளுக்கு பலனை பெற்று விட்டீர்களா? இங்க முடிஞ்சிருச்சா? இல்லைங்க. ஆண்டவர் இப்ப உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம் இருக்குது, இது எதுக்காக தெரியுமா? நீங்கள் பட்ட பாடுகளுக்கான ஆசீர்வாதம் இல்லை, நீங்கள் பட்ட பாடுகளுக்கான ஆசீர்வாதம் அவரோடு கூட வருகிறது. அப்ப இது எதுக்கு? இந்த தழலில் சுடப்பட்ட அடை இருக்கு, பரலோகத்துல இப்ப கொடுத்திருக்கு, இது இனிமே ஓடுறதுக்கு, இனிமேட்டு ஓடுறதுக்கு, நீங்க செட்டில் ஆகிறதுக்கு இல்ல. நாம எல்லாமே தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எனக்கு ஆண்டவர் கொடுத்தது இப்போ ஆண்டவர் எனக்கு கொடுத்துட்டாரு, நான் பட்ட கஷ்டத்துக்கு ஆண்டவர் என்ன நல்லா வச்சிருக்கிறாரு. ஒரு காலத்துல இந்த ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? அந்த கஷ்டத்துக்கு பலனாக ஆண்டவர் எனக்கு இப்போ இவ்வளவு ஆசீர்வாதம் கொடுத்திருக்காரு. இந்த ஆசீர்வாதம் நீங்கள் பண்ண ஊழியத்துக்கான கூலி அல்ல. அப்படி கூலி நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க தப்பு பண்றீங்க. உங்க மினிஸ்ட்ரி இங்கே அந்த பலனை பெற்று விட்டதுன்னு அர்த்தம். அப்ப இயேசு வரும்போது என்ன கிடைக்கும்? இயேசு வரும்போது என்ன கிடைக்கும் சொல்லுங்க? இயேசு வரும்போது தாங்க அதற்கான பலன் கிடைக்கும். அப்ப இது எதுக்கு எனக்கு கொடுத்தாரு? இதுதான் இங்கதான் மிஸ்டேக் நடக்குது. இந்த இடம் தான் எலியா பண்ண மிஸ்டேக். எலியா என்ன பண்ணாரு? அது கிடைச்ச உடனே, தலையில் சுடப்பட்ட அடை கிடைச்ச உடனே குடுகுடுகுடு நம்ம கெபிக்கு ஓடிடுவோம். அங்க இந்த பலத்தோட ஓடிட்டோம்னா நாம அங்க போய் செட்டில் ஆயிரலாம். அப்பா நான் ஓடின ஓட்டத்துக்கு, நான் பட்ட பாடுகளுக்கு கர்த்தர் என்னை கெபி கொண்டு தேவ பருவத்துல கொண்டு நிம்மதியா வச்சாரு. ஆனா அங்க கர்த்தர் கேட்கிறாரு, உன்னை யாரு இங்க வர சொன்னது? எலியாவே உனக்கு இங்க என்ன காரியம்? அப்படின்னா ஆண்டவரே நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன் பாடுபட்டேன் நம்ம சொல்ற மாதிரியே சொல்றாரு. பிராணனை வாங்க தேடினார்கள், நான் மட்டும் மிச்சம், நான் வைராக்கியமா இருந்தேன், அதெல்லாம் சரிதான். ரெண்டாவது தடவை கேட்கிறாரு, உன்னை இங்க யாரு வர சொன்னது? அப்ப நான் என்ன ஏன் செய்யணும்? அப்ப நான் இங்க வரக்கூடாதா? எஸ், நீ இங்க வரக்கூடாது. நீ நடந்தது தப்பான பாதை. என்ன தப்பான பாதை? ஆண்டவர் சொல்றாரு பாருங்க பதினஞ்சாவது வசனத்துல, அப்பொழுது கர்த்தர், ஒன்னு ராஜாக்கள் பத்தொன்பது பதினஞ்சு, அப்போது கர்த்தர் அவனை பார்த்து, நீ தமஸ்குவின் வழியாய் வனாந்தரத்திற்கு திரும்பி போ. என்ன வார்த்தை பாருங்க. இப்ப எங்க இருந்து வந்தாரு? வனாந்தரத்துல இருந்து வந்தாரு. இப்ப கர்த்தர் சொல்றாரு, நீ தமஸ்குவின் வழியாய் வனாந்தரத்திற்கு திரும்பி போ. ஆண்டவரே, என்ன வனாந்தரத்துல தான் கொல்ல தேடினாங்க, நான் அதுக்கு தான் தப்பிச்சு ஓடி வந்தேன், நான் கெபில இருந்தா சேஃப், திருப்பி என்ன வனாந்தரத்துக்கு போக சொல்றீங்களே. ஆண்டவர் சொன்னாரு, நான் தலையில் சுடப்பட்ட அடைன்னு ஒண்ணு கொடுத்தனே, தண்ணி கொடுத்தனே, ஆமா நல்லா சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு உன்னை அந்த வனாந்தரத்துக்கு போறதுக்கு தான் அனுப்பிச்சது, அதுக்கு தான் அது கொடுத்தது. உன்னை நான் கூப்பிட்டது இதுக்கு இல்ல, கெபில வந்து தங்கறதுக்கு இல்ல, செட்டில் ஆகிறதுக்கு உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கல. நான் கொடுத்த ஆசீர்வாதம் அடுத்த வனாந்தரத்துக்குள்ள நீ போவதற்கு.